கடகராசிக்காரவங்க போர்க்குணம் கொண்டவங்க. உங்ககிட்ட சண்டை போட்டு ஜெயிக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். நல்லது கெட்டதை முழுசாக தெரிஞ்சவங்க. சந்திரனை ராசி அதிபதியாக கொண்டவங்க. எல்லா இடங்களையும் நேர்மையும் உண்மையும் மட்டுமே நம்பக்கூடியவங்க. உங்களுக்கு சொந்தமோ பந்தமோ அது தப்பு தப்புன்னு தான் வெட்டு ஒன்று துண்டு ரெண்டுன்னு பேசக்கூடியவங்க. உண்மை நியாயத்துக்கு மட்டுமே என்றைக்குமே கை கொடுப்பீங்க. உண்மைக்கு புறம்பாக எந்த ஒரு விஷயத்தையுமே செய்ய மாட்டீங்க. இதனால தாங்க கடகராசிக்காரவங்க நிறைய கஷ்டங்களையும் துன்பங்களையும் அதிகமாகவே வந்துட்டு இருக்குது. புதுமையான சிந்தனைக்கு சொந்தக்காரவங்க, பூ போல் மனசு கொண்டவங்க, கஷ்டத்தை மறைச்சிட்டு சிரிப்பை மட்டும் வெளிக்காட்டக்கூடியவங்க, எப்படியாவது எடுத்த காரியத்தை முடிச்சிடணும்னு போராடக்கூடியவங்க, தங்களுடைய கஷ்டத்தையும் கண்ணீரையும் கடுகளவு கூட மற்றவங்களுக்கு தெரியாமல் பார்த்துக்கிறவங்க. இதனால தான் பார்க்குறவங்களுக்கு இவங்களுக்கு என்னப்பா சூப்பராக இருக்காங்க அப்படின்னு தான் நினச்சிட்டு இருக்காங்க. ஆனால் சாப்பாட்டுக்கு கூட கஷ்டப்படுறது உங்களுக்கு மட்டும்தான் தெரியும். கஷ்ட காலத்தில் திரும்பி கூட பார்க்க ஆள் கிடையாது. ஏதோ தட்டு தடுமாறி எந்திரிக்கும் போது சொல்கிறதுக்குன்னே நிறைய பேர் தேடி வருவாங்க. உங்கள் சொந்தக்காரவங்க, நண்பர்கள் இருக்காங்க. உங்களை யூஸ் பண்ணிவிட்டு தூக்கி போட்டுடுவாங்க. உங்களுக்கு முன்னாடி பண்ண துரோகத்தை எல்லாமே மறந்துட்டு மீண்டும் வந்து உதவி செஞ்சு ஏமாறக்கூடியவங்க தான் கடகராசிக்காரவங்க. கடகராசிக்காரவங்க வாழ்க்கையில் தினம்தோறும் ஏதாவது ஒரு பிரச்சனை. நீங்கள் இரவு நேரத்தில் நிம்மதியாக தூங்கலாம்னு பார்த்தீங்கன்னா, காலையில் எந்திரிச்ச உடனே பார்த்தீங்கன்னா புதுசாக ஒரு பிரச்சனை உங்களை தானாக தேடி வந்திருக்கும். ஏன் எனக்கு மட்டும் ஏன் இவ்வளவு கஷ்டம்? நான் யாருக்குமே கெடுதலையோ கஷ்டத்தையோ துன்பத்தையோ கொடுத்ததில்லை. எனக்கு மட்டும் ஏன் இந்த மாதிரி நடந்துக்கிட்டு இருக்குது அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கீங்க. கடகராசிக்காரவங்க பிரச்சனைங்கிறது வரும், அது கொஞ்ச நாள் இருக்கும், அதுக்கப்புறம் அந்த பிரச்சனை போயிடும். பிரச்சனை வரும் போகும் அப்படிங்கிற நிலைமை தான் நிறைய கடகராசிக்காரவங்க இருக்கீங்க. நீங்கள் என்ன தான் பிரச்சனையை தவிர்த்தாலும் ஏதாவது ஒரு சூழ்நிலையில் உங்களை தேடி பிரச்சனை வந்துக்கிட்டு இருக்குது. கடகராசிக்காரவங்க இந்த காலகட்டங்களில் தங்களுடைய வாழ்க்கையில் நினச்சிட்டு இருப்பீங்க. ஆனால் உங்களுக்கு நான் அந்த டைமில் அஷ்டம சனியினால் நிறைய கஷ்டங்களும் துன்பங்களும் ஏமாற்றம் தான் அதிகமாகவே நடந்திருக்கு. கடகராசிக்காரவங்க சொந்த பந்தங்களை இழந்தாங்க, சொத்துக்களை இழந்தாங்க, தனக்கு நெருக்கமாக இருக்கக்கூடிய உறவுகளையுமே இழந்தாங்க. கடைசியாக நான் மட்டும்தான் எல்லாத்தையுமே இழந்துட்டு நிற்கிறேன் அப்படின்னு உயிர் வாழவே பிடிக்கலன்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதுக்கு மேலே என்னால் வாழவே முடியலை சாமி, தயவு செஞ்சு என்னை வந்து கூட்டிகிட்டு போயிடு, இவ்வளவு கஷ்டத்துக்கு அப்புறம் எனக்கு வாழ்க்கையில் வாழணுங்கிற எண்ணம் சுத்தமாகவே போயிருச்சு. உங்கள் மனசில் கவலையும் துன்பம் தான் அதிகமாகவே இருக்குது. நீங்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயத்தையும் தடுப்பதற்கு அவமானப்படுத்துவதற்கும் நிறைய நபர்கள் வந்து முயற்சி பண்ணிகிட்டு இருக்காங்க. இது எல்லாமே தெரிஞ்சுமே கூட நீங்கள் என்னமோ பண்ணுங்கள், எனக்கு என்ன அப்படின்னு வேலையில் மட்டும் என்றைக்கும் குறிக்கோளாக இருக்கீங்க. நீங்கள் என்றைக்குமே மற்றவங்கள நம்பி இருக்க மாட்டீங்க. கடுகளவு கூட துன்பம் வரக்கூடாது மற்றவங்களுக்கு நம்மளாலன்னு நினைக்கிறவங்க கொடுத்து கொடுத்து சிவந்த கரம்னா அது உங்களுக்கு தான். மற்ற ராசிக்காரவங்க சொல்லிட்டு செஞ்சுட்டு சொல்லி காட்டுவாங்க. நீங்கள் அப்படி கிடையாது.
ஒரு காலகட்டமாகவே அமைஞ்சிருக்குது. இதனால் வரைக்கும் நம்ம கெட்ட விஷயத்தை எல்லாம் விட்டுருங்க. இனி வரக்கூடிய நாட்களில் கடகராசிக்காரவங்களுக்கு எப்படிப்பட்ட நன்மைகள் வரப்போகுது அப்படிங்கிறத நம்ம தொடர்ந்து பார்க்க போகிறோம். இனி வரக்கூடிய நாட்கள் கடகராசியோட முதல் மாற்றமே பார்த்திங்கன்னா, கடந்த காலகட்டங்களில் நீங்கள் மீண்டும் அவமானப்பட்டு அசிங்கப்பட்டிருப்பீங்க. அந்த அவமானத்திலிருந்து மீண்டு வரக்கூடிய உங்கள் வாழ்க்கையில் வெற்றி பெற போகிறீங்க. ஒரு வீட்டில் கடகராசிக்காரவங்க இருக்காங்க அப்படின்னா அந்த வீட்டில் மொத்த கஷ்டமுமே நீங்கள் தான் வந்து சுமப்பீங்க. இனிமேல் கடகராசியை எதிர்த்தவங்களுக்கு இனி அழிவு தான். எதிர்க்கக்கூடிய ராசின்னா அது வந்து கடகராசிக்காரவங்க யமனையே எதிர்த்து நிற்பாங்க. இந்த 5-6 மாதங்களுக்கு பொருளாதார முன்னேற்றங்கிறதே வந்து சனி, ஏன்னா அஷ்டம சனியோட தாக்கம் அப்படிங்கிறது கடகராசிக்கு வாழ்க்கையிலையும் கண்டிப்பாக சற்று அதிகமாகவே இருந்திருக்கும். இதன் மூலமாக பொருளாதார முன்னேற்றம் இருந்திருக்காது. குடும்பத்தில் பிரச்சனை, தொழிலில் பிரச்சனை, எல்லா இடத்துலையும் பிரச்சனையை சந்திச்சிட்டிங்க. இருந்தாலும் கூட அஸ்தம சனி அப்படிங்கிறது அப்படியே தான் இருக்குது. இதனுடைய தாக்கம் முடிஞ்சுமே கூட ஒரு 2-3 பயிற்சிகள் ஆகியுமே எந்த ஒரு மாற்றமுமே எங்களுக்கு கிடைக்கலன்னு சொல்கிறீங்க. கடகர ராசிக்காரவங்க உங்களுக்கு இந்த மே 18, 14 நடந்த Rahu kethu peyarchi இந்த பலன்கள்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இது அனைத்து விதமான பலன்களும் உங்களுக்கு வரக்கூடிய நாட்கள்லாம் கடகராசிக்காரவங்களுக்கு முழுமையாக கிடைக்கிறதுனால மற்ற ராசிக்காரவங்களை விட கடகராசிக்காரவங்களுக்கு வரக்கூடிய நாட்கள் அப்படிங்கிறது நல்ல ஒரு ராஜ யோகத்தை, நல்ல ஒரு முன்னேற்றத்தையும் தரக்கூடிய ஒரு காலகட்டமாகவே பார்க்கப்படுது. ஏன்னா கடந்த காலகட்டங்களில் நல்ல ஒரு வேலைங்கிறது கிடைச்சிருக்காது. கடகராசிக்காரவங்க நீங்கள் படித்த படிப்பு வேலைங்கிறது கிடைச்சிருக்காது. ஒரு 10,000 சம்பளத்துக்கோ 15,000 சம்பளத்துக்கோ வந்து இருந்திருப்பீங்க. ஒரு ஐடி ஜாப்போ ப்ரைவேட் ஜாப்போ கவர்மெண்ட் ஜாப்போ வேலைக்கு ட்ரை பண்ணாலும் அந்த ஜாப் அப்படிங்கிறது உங்களுக்கு கிடைக்க போகுது. கோர்ட்டு கேஸு ரொம்ப நாட்களாக அலைஞ்சிட்ருக்கீங்கன்னா விரைவில் உங்களுக்கு சாதகமான தீர்ப்பு வரும். சொத்து பிரச்சனை உங்களுக்கு சாதகமாகவே முடியும். சனி பகவானுடைய பார்வை உங்களுக்கு நேரடியாகவே இருக்குது. இதன் மூலம் வருமானம் அப்படிங்கிறது அதிகமாகும். தொழிலில் லாபம் சற்று அதிகமாக கிடைக்கும். அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் புதிய பொறுப்புகள், புதிய பதவிகள் எல்லாமே தானாகவே உங்களை தேடி வரும். ராகுவால் உங்களுடைய செல்வாக்கு உயரும், உடல் ஆரோக்கியம் மேம்படும், சங்கடங்கள் நீங்கும். மறைமுக உங்கள் தொழில் வாழ்க்கையிலையும் சரி நிறைய நபர்கள் உங்களுக்கு தொந்தரவு கொடுத்துட்ருப்பாங்க. அந்த தொந்தரவில் இருந்து வெளிவரக்கூடிய காலகட்டம் இது. உங்களுக்கு சொந்த கம்பெனியாகவே நீங்கள் வேலை செய்கிற இடத்துல அக்கறை எடுத்து வேலை காட்டிகிட்டு இருந்திருப்பீங்க. அது இனி வரக்கூடிய நாட்களில் பதவி உயர்வு, சம்பள உயர்வு, இருக்கக்கூடிய அதிகாரிகளுடைய ஆதரவு, இனி உங்கள் வார்த்தைக்கு மதிப்பு, மரியாதை, அந்தஸ்து, நீங்கள் எதிர்பார்த்த உயர்வுக்கு போக போகிறீங்க. இனி நினைச்சது எல்லாம் நடக்கும். தடைகள் அனைத்தும் விலகும். லாபம் அதிகமாக கிடைக்கும். முன்னேற்றம் உண்டாகும். வரவேண்டிய பணம் விரைவில் கைக்கு வந்து சேரும். குடும்பத்தில் நெருக்கடிகள் விலகும். செல்வாக்கு அந்தஸ்து உயரும். வெளிநாட்டு முயற்சிகள் வெற்றியை தரும்.
தெய்வ சிந்தனை அதிகமாகும். பெரியோர்களுடைய உதவிகள் கிடைக்கும். உறவுகளில் இந்த சண்டை சச்சரவு முழுவதுமே விலகும். புதிய நண்பர்கள் உங்களுக்கு உதவி செய்வாங்க. தொழிலில் ஏற்பட்ட நெருக்கடிகள் நீங்கும். முடங்கி கிடந்த மீண்டும் இயங்கும். வியாபாரத்தில் எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும். புதிய தொழில் தொடங்கக்கூடிய முயற்சிகள் கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றியை தரும். தொழிலில் இருந்த தடைகள் விலகும். மட்டுமில்லாமல் சிலர் வந்து பார்த்திங்கன்னா தொழில் தொடங்குவீங்க. உற்பத்தியில் இருந்த தடைகள் நீங்கி தொழிலை விரிவு செய்யக்கூடிய நாட்களில் விற்பனை அதிகமாகும். ஏற்றுமதி இறக்குமதி கிடைக்கும். நீங்கள் செய்யக்கூடிய சின்ன தொழிலோ பெரிய தொழிலோ நல்ல ஒரு லாபம் நிச்சயம் உங்களுக்கு ஏற்படும். அந்த காலகட்டங்களில் இந்த அஷ்டமத்து சனியினால் கடகராசிக்காரவங்க வாழ்க்கையில் திருமண நிலையில் பிரச்சனையும் சிக்கலையும் அதிகமாக சந்திச்சிருப்பீங்க. இதில் குறிப்பாக ஆண்கள் தான் ரொம்பவாகவே கஷ்டப்பட்டீங்க. 30, 35, 37 வயது வரைக்குமே நிறைய கடகராசி ஆண்களுக்கு திருமண நிலையை அடையாமல் கஷ்டப்படுறீங்க. இனி வரக்கூடிய நாட்களில் நீங்கள் எதிர்பார்த்த மாதிரியே நல்ல ஒரு வரன் அமையுங்க. உங்களுக்கு அமையும் கண்டிப்பாக. வாழ்க்கை துணையை இழந்த கடகராசி ஆண்களோ பெண்களோ வந்து இரண்டாவது திருமணம், அதாவது மறுமணம் பண்ணலாமா வேணாமா மிகப்பெரிய குழப்பத்தில் இருப்பீங்க. இப்படி இரண்டாவது திருமணத்தில் சொந்தக்காரவங்க தப்பாக பேசுவாங்க அப்படின்னு நினச்சிட்ருக்கீங்க. இரண்டாவது திருமணத்தை பற்றி யோசிக்கிறது பொருளாதார சூழ்நிலையும் இப்போ இருக்கக்கூடிய பார்க்கும்போது சிங்கிள் பேரண்ட்டாக வந்து சொசைட்டியில் சர்வே பண்ணுறது கடினம். நீங்கள் எதிர்பார்த்த மாதிரியே நல்ல ஒரு மறு வாழ்க்கை உங்களுக்கு அமையும். குழந்தை பாக்கியத்துக்காக கடகராசிக்காரவங்க பார்த்திங்கன்னா இந்த 2025 முடிஞ்சு 2026 தொடங்கிறதுக்குள்ளே உங்களுக்கு குழந்தை பாக்கியம் அப்படிங்கிறது கிடைக்கும். பிரிஞ்சவங்க இணைந்து ஒன்றாக வாழ்வீங்க. கடினமான காரியத்தையும் சுலபமாக செஞ்சு முடிப்பீங்க. உங்கள் திறமையினால் நீங்கள் அனைவரையுமே கவர்ந்து இழுப்பீங்க. சமூகத்தில் புகழுக்கும் படிப்படியாக வரக்கூடிய நாட்களில் முன்னேற்றம் ஏற்படும். சிலருக்கு படிப்படியாகவும் வேலை விஷயத்தில் தொழில் விஷயமும் வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்புகள் எல்லாம் கிடைக்க போகுது. கடகராசியை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஆண்களோ பெண்களோ அரசு வேலையோ தனியார் வேலையோ கூலி வேலையோ நீங்கள் எதிர்பார்த்த வருமானம் அப்படிங்கிறது உங்களுக்கு ரெட்டிப்பு மடங்காக கிடைக்க போகுது. இதன் மூலம் கடந்த காலகட்டங்களில் இந்த கடன் பிரச்சனை அனைத்தும் முழுவதுமாகவே கடகராசிக்காரவங்களை பார்த்து கேட்டீங்க அப்படின்னா 5 லட்சம் கடன் இருக்குது, 10 லட்சம் இருக்குதுன்னு சொல்லுவாங்க. கடகராசிக்காரவங்க அத்தனை பேருமே சொல்லுவாங்க. கடன் இல்லாத கடகராசிக்காரவங்களும் இருக்க முடியாது. இது அனைத்து விதமான கடனும் வரக்கூடிய நாட்களில் முன்னேற்றம் இருக்கிறதுனால இந்த 2025 முடிஞ்சு 2025 நீங்கள் போகும்போது கடன் இல்லாமல் அனைத்து விதமான கடனையுமே வந்து கட்டக்கூடிய முன்னேற்றத்தை கண்டிப்பாக உங்களுக்கு நீங்கள் வரக்கூடிய நாட்களில் பார்க்க போகிறீங்க. வளர்ச்சி அப்படிங்கிறது யாருமே எதிர்பார்க்காத அளவுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு அசுர வளர்ச்சியாக இருக்க போகுது. சொந்தக்கார நண்பர்களே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கூடவே இருந்தவன் திடீர் கார் வாங்கிட்டான், கல்யாணம் பண்ணிட்டான் அப்படின்னு உங்கள் மீது வந்து வன்மத்தை செலுத்த போகிறாங்க. உங்களுடைய சொந்தக்காரங்களும் நண்பர்களுமே பார்த்தீங்கன்னா உங்களை வந்து வேஷம் போட்டு மோசம் செய்ய காத்திருக்கிறாங்க. குறிப்பாக நண்பர்களும் நண்பர்களே உங்களுக்கு துரோகியாகவும் எதிரியாகவும் மாறக்கூடிய நாட்களாகவே இனி வரக்கூடிய நாட்கள் அப்படிங்கிறது உள்ளது. இந்த டைமில் மட்டும் கொஞ்சம் பண விஷயத்துலேயும் சரி, எந்த ஒரு செஞ்சு தரேன் அப்படிங்கிறதுல வாக்கோ எதுவுமே கொடுத்துடாதீங்க. எதுவும் நிறைய சிக்கலையும் வந்து கடகராசிக்காரவங்க வாழ்க்கையில் கொண்டு வந்து விட்டுரும். யாருக்குமே ஒரு உறுதி தராதீங்க, கடன் கொடுக்காதீங்க, கடனும் வாங்காதீங்க. இந்த மாதிரி இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வரக்கூடிய நாட்களில் மற்ற ராசிக்காரவங்கள மாதிரி நீங்களும் எந்த பிரச்சனையும் இல்லாமல் வாழ்க்கை தரத்தை அடுத்தடுத்து உயர்த்தி கொண்டே போகலாம். பிரச்சனைகள்ல இருந்து நீங்களும் தப்பிக்க முடியுங்க.